அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிக முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவைக்காக நகை அடமானம் வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படி என்றாலும் நகையை தான் நம்ம அடமானம் வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஏன்னா அர்ஜென்ட்டாக நமக்கு பணம் கிடைக்காது. அதனால் நகை போய் தான் அடமானம் வைக்கிற பழக்கம் இருப்பதனால் எந்தெந்த நாளை நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு அது திருப்புறது மிக மிக கடினம். நீங்கள் என்னதான் உங்ககிட்ட பணம் சேர்ந்தாலும் நீங்கள் போய் அந்த நகைக்கு கட்ட முடியாது. அந்த நகை அடமானத்திலே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் திருப்புவதற்கு என்ன முயற்சி செய்தாலும் மிகவும் கஷ்டம். திருப்புவதற்கு ரொம்ப லேட் ஆகும். அந்த நாள் எந்த நாள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சில நாட்களில் நம்ம வைத்தாலே நமக்கு கடினம். அதனால் முடிந்த அளவுக்கு அந்த நேரத்தை எல்லாம் தவிர்த்து விடுங்க. உங்களுக்கு யாராவது தெரிந்தவங்க வைக்க போனாலும் இந்த நேரத்தில் வைக்காதீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஏன்னா நல்ல விஷயங்கள் சொல்வதனால நமக்கு நல்ல பலன் நமக்கே கிடைக்கும். நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது அவசர தேவைக்கு வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த நாளில் வைக்காதீங்க. எந்தெந்த நாளில் நகை அடமானத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நகை அடமானம் வைக்க போகிறோம் அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வைக்க மாட்டோம். கொஞ்சம் 2-3 நாட்கள் யோசிப்போம் பார்த்தீங்களா. அந்த நாட்களில் எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். முதலாவது பார்த்தீங்கன்னா நாட்கள் கணக்கு பண்ணோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நம்ம நகை அடமானத்துக்குள்ளே போச்சு அப்படின்னா திருப்புறது ரொம்ப கஷ்டம். செவ்வாயும் சனியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை மட்டும் நீங்கள் அடமானத்தில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் திருப்புறது. அந்த நேரத்தில் திருப்புனா நமக்கு சீக்கிரமாக நம்ம கைக்கு வரும். ஆனால் நம்ம வைக்கக்கூடாது. சனியும் மற்றும் செவ்வாயும் நீங்கள் நகை அடமானத்தில் வைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் நகையை திருப்பதற்காக பணம் கட்டுறது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கட்டுவது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வரும். அடுத்து இன்னொன்று ரொம்ப முக்கியமான நாள், இது பொதுவாகவே இந்த நாட்கள் யாரும் வைக்க மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நம்ம நகையை மட்டும் அடமானத்தில் வைக்கவே கூடாது. ஏன்னா அதுதான் லட்சுமி. அந்த லட்சுமி நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே கூடாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 90% அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் மற்ற நாள்லாம் பயன்படுத்துவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் அடமானம் வைப்பாங்க. சனிக்கிழமை அடமானம் வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. இந்த மாதிரி இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த 2 நாளுமே மிகவும் கடினமான நாள் நம்ம நகை திருப்புவதற்கு. இந்த 2 நாளை கட்டாயமாக அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்கள் கணக்காக இந்த 3 நாட்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம நட்சத்திர வரிசையில் நம்ம வைக்கக்கூடாதது என்ன அப்படின்னா, ஏன்னா நட்சத்திரங்கள் பொதுவாக யாரும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் பார்க்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அனுச நட்சத்திரத்தில் வைக்கவே கூடாது. அனுச நட்சத்திரம் மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் மட்டும் நீங்கள் வைக்கக்கூடாது. நட்சத்திரத்தை எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு கேலண்டர்லேயே நமக்கு மொதல் வரியில நட்சத்திரத்தை தான் போட்டிருப்பாங்க. என்ன அடுத்து நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. அந்த முதல் லைன் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதை வைத்து நீங்கள் கணக்கு செய்துக்கோங்க.
அடுத்து இன்னும் 2, 3 நட்சத்திரம் இருக்குது. மகம் இருக்குது, சதயம் இருக்குது, அஸ்தம் நட்சத்திரம்லாம் இருக்கின்றது. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரத்தில் மட்டும் வச்சிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது திதி கணக்கு பண்ணுறோம் அப்படின்னா பௌர்ணமி திதியில் வைக்கவே வேண்டாம். பௌர்ணமி திதிங்கிறது ஒரு ரொம்ப சிறப்பான திதி. அந்த திதியில் வந்து நகை அடமானம் வைப்பது மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் தான் எல்லாருமே மாட்டிக்கிறது. நாட்கள் கூட நிறைய பேர் வந்து சனிக்கிழமை வைக்க வேண்டாம், திங்கக்கிழமை வச்சுப்போம், புதன்கிழமை வச்சுப்போம், வியாழக்கிழமை வச்சுப்போம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து எல்லாருமே மாட்டிப்பாங்க. ஏன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா யாரும் நேரம் பார்க்க மாட்டாங்க இல்லையா? அந்த நேரத்தில் தான் நிறைய பேர் வந்து நகை வந்து அடமானத்துலேருந்து திருப்ப முடியாத காரணம் அந்த நேரம் தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திதியோ மற்றும் நட்சத்திரமோ ரேராக யாருக்காவது அமையும். ஆனால் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 80% இந்த நேரத்தில் தான் வச்சுருவாங்க. அவங்க வேணும்னு வைக்கிறது கிடையாது, நேரத்தை பார்க்காம வைக்கிறது. குளிகை நேரத்தில் மட்டும் நகை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு அடமானம் வைக்காதீங்க. குளிகை நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை திரும்ப திரும்ப செய்வீங்க. அதனால் அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் அடமானம் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்புறதும் கஷ்டம். ஒரு வேளை நீங்கள் திருப்பிட்டாலும் அதை திரும்பவும் மறுபடியும் அந்த நகையை வந்து அடமானம் வச்சிடுவீங்க. குளிகை நேரத்தில் மட்டும் யார் நகையை அடமானம் வைக்கிறாங்களோ அவங்க எப்போ பார்த்தாலும் நகையை வந்து ஏதாவது சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நகையை வைக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அமைந்து கொண்டே இருக்கும். ஆனால் குளிகை நேரம் காலண்டரில் இருக்கும், அந்த நேரத்தில் வைக்கக்கூடாது. பிறகு எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னா மற்ற எல்லா நேரத்தில் வைக்கலாம். நல்ல நேரத்தில் வைப்பது ரொம்ப நல்லது. இன்னும் அந்த நல்ல நேரத்தில் வைக்கும்போது நம்ம திரும்பவும் நமக்கு நல்லபடியாக அந்த நகை நம்ம கைக்கு வந்துடும், சீக்கிரமாகவே வந்துடும். அந்த குளிகை நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரமும் ஓகே தான், வச்சுட்டு வந்துடலாம். அதே போல் வந்து நீங்கள் இந்த நாட்களே பார்த்தீங்கன்னா ஹோரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சனி ஹோரையில் நீங்கள் வைக்க வேண்டாம், செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் வைக்க வேண்டாம். இப்போ கேலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா சனி ஹோரை செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது வந்து நமக்கு பின்னாடி இருக்கும், ஹோரை இதில் இருக்கும். அதில் நீங்கள் பாருங்கள், சனி ஹோரை செவ்வாய் ஹோரை வருது அப்படின்னா அதில் நீங்கள் வைக்காதீங்க, மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஹோரையுமே பார்த்து இந்த ஹோரையில் வச்சுட்டாலே நகை திருப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த ஹோரையில் வைக்காதீங்க. இந்த ரெண்டு ஹோரை ரொம்ப முக்கியம். அது சனி ஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஹோரையில் நீங்கள் வச்சாலே பார்த்தீங்கன்னா உங்களால் திருப்புறது ரொம்ப கடினம். அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி தான் திருப்புற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம நகைக்கு வந்து பணம் கெட்டுனா நம்ம சீக்கிரமாக திருப்பலாம் அப்படின்னா குளிகை நேரம் தான். குளிகை நேரத்தில் நகையை வைக்கக்கூடாது. நகையை திருப்பணும்னு நினச்சிங்கன்னா இந்த குளிகை நேரத்தில் தான் நீங்கள் பணத்தை வந்து கட்டணும். திரும்ப திரும்ப அதற்கு வந்து நீங்கள் பணத்தை கட்டி திருப்பிடுவீங்க. இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, இப்போ எனக்கு அடுத்த நொடியே நான் நகையை வச்சு பணம் வாங்கணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம். ஏன்னா அது வந்து மிக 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 முக்கியம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வரும். அவங்களுக்கு அந்த நேரம் வந்து ஏதாவது ஒன்று பணம் ரெடி பண்ணணும். நம்ம யார்கிட்ட நம்ம ரெடி பண்ணணும்னா யாரும் தரமாட்டாங்க. அப்போ நமக்கு நகை தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து நேரமும் காலமும் பார்க்கணும் அவசியம் கிடையாது. அது இறைவனிடம் ஒப்படைத்துட்டு நீங்கள் வைக்கலாம். மற்றபடி நம்ம வந்து ஒரு திட்டத்திற்காக ஏதாவது ஒரு வீடு கட்டணும், இல்லை நீ ஏதாவது ஒரு செயலுக்காக நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதற்கெல்லாம் நீங்கள் இந்த நாளும் நட்சத்திரம் பாருங்கள். ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ வந்து நீங்கள் இப்போ நகை அடமானம் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அடுத்த நொடி உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாயிடும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா காலம் நேரம் ஏற்ற மாதிரி நம்ம நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். எதுவுமே அவசரம் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையும் பார்க்க வேண்டாம், சனிக்கிழமையும் பார்க்க வேண்டாம். ஏன்னா வேறு வழி கிடையாது நமக்கு. அதை விட ரொம்ப முக்கியமானது இன்னொன்று இருக்கும். நமக்கு வந்து நகை பணத்தை விட நமக்கு ஏதோ இம்பார்ட்டன்ட் இருக்க போய் தான் அந்த நகை அடமானம் வைக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்போது ரொம்ப நீங்கள் பார்க்கணும் அவசியம் இல்லை. எதுவும் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது நீங்கள் கட்டாயமாக இந்த நேரத்தை வந்து பயன்படுத்துங்க. சீக்கிரமாக வந்து நம்ம நகையை திருப்பிடலாம். இப்போ நகையை வந்து நம்ம சீக்கிரமாக திருப்பிடணும். இப்போ ஒரு 5 பவுன் நகை வச்சுருக்கிறீங்க, 10 பவுன் நகை வச்சுருக்கிறீங்க, ஒரு 5 லட்சத்துக்கோ 3 லட்சத்துக்கோ 2 லட்சத்துக்கோ அல்லது 1 லட்சத்துக்கோ நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி நீங்கள் சீக்கிரம் திருப்பணும் அப்படின்னா மாதம் மாதம் போய் கொஞ்சம் அமௌண்ட் கட்டிட்டு வந்தாலே உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் திருப்ப ஆரம்பிச்சிடுவீங்க. அது குளிகை நேரத்தில் போய் கட்டிட்டு வாங்க, சீக்கிரமாக திருப்ப ஆரம்பிச்சிருவீங்க. சனிக்கிழமை கட்டலாம், செவ்வாய்க்கிழமை கட்டலாம், எல்லா நாட்களையும் நம்ம வந்து பணத்தை வந்து கட்டலாம். நீங்கள் கட்டுறதுனால சீக்கிரமாக திருப்ப ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் வந்து ஒரு மாதம் அப்படியே பெண்டிங்லேயே போடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பழகிடும், அப்படியே விட்டுருவீங்க. இப்போ ஒரு நகை வந்து அடமானத்தில் அர்ஜென்ட்டுக்காக வச்சுருக்கீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் திருப்ப ஆரம்பிக்கணும். ஐயோ திருப்புறதுக்கு தான் பணம் வேணுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் பேங்க்கில் போய் கேளுங்க, 2000த்துலேருந்து ஸ்டார்ட் நமக்கு 2000 ரூபாய் கூட மாதம் மாதம் கட்டலாம். ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து மிச்சம் இருக்கின்றதோ அந்த அமௌண்ட்டை போயிட்டு கட்டுங்க. 5000 இருக்குன்னா அதை கட்டுங்க. இல்லை எனக்கு வந்து 2000 ரூபாய் தான் கையில் இருக்குது அப்படின்னா அதை கட்டுங்க. 10,000 ரூபாய் இருக்குன்னா அதை கட்டுங்க. மந்த்லி மந்த்லி கட்டிட்டே வாங்க. ஒரு பிக் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே போயிட்டு கட்டிட்டு நீங்கள் திரும்ப போயிடலாம். இப்படி நீங்கள் வந்து கட்ட ஆரம்பித்தாலே உங்களுக்கு வந்து சுமைகள் குறையும். அதாவது நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து கெட்டும்போது அதில் இருக்கிற வட்டியும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போது வந்து நீங்கள் 1 லட்சத்துக்கு வந்து அமௌண்ட்டுக்கு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, நகை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு மந்த் அல்ல செகண்ட் மந்த் 10,000 நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா மிச்சம் 90,000க்கு மட்டும்தான் நமக்கு வட்டி போடுவாங்க. அதுக்கடுத்து ஒரு 10,000 ரூபாய் கட்டிட்டீங்க அப்படின்னா 80,000க்கு மட்டும்தான் நமக்கு வட்டி. இப்படியே நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் குறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதற்காக தான் நீங்கள் மாதம் மாதம் வந்து பணத்தை கட்டிடணும். எல்லா பேங்க்லையும் இந்த மாதிரி ஆஃபர் இருக்கின்றது. நம்ம எப்படி இஎம்ஐ கட்டுவோமோ அதே போல தான் நம்ம நகைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுனீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக திருப்பிடுவீங்க. வட்டியும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வட்டி பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கே நமக்கு வட்டி கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுவே 8,000 ரூபாய் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முதல் மாதம் கட்டும்போது நீங்கள் 1 லட்சத்திற்கு முதல் மாதம் வட்டி கட்டுவீங்க. அடுத்து ஒரு 10,000 கட்டுனீங்கன்னா 90,000, இப்படியே உங்களுக்கு குறைந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு வட்டி குறையும். அதனால் நீங்கள் மந்த்லி மந்த்லி கட்டி பாருங்கள், உங்களுக்கு திருப்புறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நீங்கள் வந்து சீக்கிரமாக திருப்பிடுவீங்க.
ஏன்னா அமௌண்ட்டு குறைய குறைய நமக்கு பாசிட்டிவ் வந்துடும். இப்போ குறைஞ்சிருச்சு, நமக்கு வந்து கட்டிடலாம் அப்படிங்கிறது. அந்த 1 லட்சத்துக்கு வச்சுன்னா அந்த 1 லட்சம் அப்படியே ஒரு வருஷம் வரை இருக்குது அப்படின்னா, 1 லட்சம் என்னைக்கு சேர நம்ம என்னைக்கு கெட்ட அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நம்ம இருப்போம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக தாட்டுக்கு வந்துடுவீங்க, சரி நம்ம கட்டி திருப்பிடலாம் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் நகை அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஏதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வைப்பீங்க. வேணும்னே இப்போ யாரும் வந்து நகை அடமானத்தில் வைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த சூழ்நிலைக்காக நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்புறதுக்கு முயலும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றியில் தான் போய் முடியும். அதே போல் வந்து நீங்கள் நகையை அடமானம் வச்சுட்டு வந்து திருப்பி கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே அதை நீங்கள் வந்து போடாதீங்க, கழுத்தில் உடனே போடாதீங்க. அதை நீங்கள் வந்து சுத்தமான தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சோண்டி கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வைங்க. நீங்கள் கல்லுப்பு டப்பாவில் அப்படியே வச்சிடாதீங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூவிட்டு அதற்கு மேலே அந்த கல்லுப்புக்கு மேலே வந்து அந்த செயினை வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த செயினை மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க. திரும்ப வந்து நகை அடமானத்தில் வைக்க மாட்டீங்க. அந்த கல்லுப்பு அந்த மஞ்சளை நீங்கள் கால்படாத இடத்துல வெளியே வந்து தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பரிகாரம். நகையை வந்து திரும்ப நீ அடமானத்துக்கும் போகாது, உங்கள் கையிலே அந்த நகை வந்து நிலைத்து இருக்கும். திரும்ப உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதிரி அமையாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.